சார் இதான் சார் பகுதி.
ஆ சரி,
இந்த இடத்துல தான் வந்து
ஓகே ஓகே. சுடுகாட்டு கொட்டகை புதைக்கவும் செய்வாங்களா?
சுற்றுச்சுவர் ஆமாம் சார், இதெல்லாம் புதப்பு தான்,
புதைக்கிற அங்கிட்டு இது எரி சார்.
ம் ம்.
சுற்றுச்சுவர் கிடையாது.
இந்த மோப்பில் இருக்கே,
அது சுற்றுச்சுவர்,
அதுதான் மோப்பு சுற்றுச்சுவர்.
முகப்பு சுற்றுச்சுவர் சார், சுற்றி வர
சுற்றுவர் எங்கேயுமே கவர் பண்ண மாட்டாங்க.
காமன்.
அது பாருங்க உடஞ்சிருக்கு. இதுல புதரா மண்டி கிடக்கு,
அது ஜேசிபி விட்டு உள்ளூரில்
அதை சரி பண்ணிடணும். தண்ணி வசதி கிடையாது. இங்க இருந்து தூக்கிட்டு அங்கே போயிட்டு ஊருக்குள்ள போய் தூக்கிட்டு வரணும். தண்ணியெல்லாம் தூக்கிட்டு வரணும்.
இப்போ ஏற்கனவே போர் எங்கே இருந்துச்சு?
அம்மா அங்கே அடி பைப்பு இல்லைல்ல.
ஆ
இங்கே ஒரு பம்பு, ஐடி பைப்பு
போரு பம்ப்
எல்லாம் உட்காந்து போச்சு சார். இருந்தாங்க கிணறு இருந்துச்சு, அது எல்லாம் தூந்து போச்சு.
எங்கே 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 இருந்துச்சுங்கய்யா உங்களுக்கு தெரியுமா?
இந்த இங்கே இல்லை,
ஆ
இங்கே இல்லை.
அடிப்பைப்பே இல்லை. நீங்கள் பார்த்தாவே தெரியுமே, எதுவுமே
இல்லை, போர் இருந்துச்சாம்ல, இப்போ தொட்டியெல்லாம் இருந்துச்சுங்கிறாங்களே.
அந்த சைடு இருக்கு சார்.
தண்ணி வசதி இல்லை சார். அது வந்து வேற வேற இடம்.
ம் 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 ம்
பட்டேல் சமுதாயத்தில் ரெண்டு பிரிவுகளாக இருக்காங்கல்ல,
ம் ம் ம்
இது பிஆர்பிஎல்.
அதில் இன்னொரு இடம்.
ம்
இந்த இடத்துல வந்து கொஞ்சம் ரொம்ப பிரச்சனை இருக்குது சார்.
ம் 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 ம்.
திடீர்னு இறப்புங்கிறது உங்களுக்கு தெரியும், திடீர்னு நடக்கக்கூடிய தெரியப்படுத்தணும். தெரியப்படுத்தினாலும் நீங்கள் அதிகாரி வந்திருக்கீங்க, நீங்கள் வந்தது ரொம்ப சந்தோஷம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
இப்போ வந்து இப்போ வேணுமாக்க இந்த ஒரு பக்கம் மட்டும் போடலாம், கவர் பண்ணி எங்கேயுமே போடக்கூடாது.
சார், அரசு சார்பில் உங்களால் என்ன செய்ய முடியுமோ செஞ்சு கொடுங்க.
எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லிடணும்ல உங்ககிட்ட.
அதனால ஒன்றும் இல்லை சார், நீங்கள் அரசு அதிகாரி,
ரைட் ரைட்டு. உங்களால் என்ன செய்யணுமோ.
நானா முடிவு பண்ணி சொல்ல முடியாது.
நான் பொதுமக்கள், அதனால ஒன்றும் இல்லை.
இல்லை, உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கு நீங்கள் ஒத்துக்கணும், நானும் ஒத்துக்கணும், சரிதானா?
சரி சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஐயா, இருக்கிற நிதியை வச்சு செஞ்சு கொடுங்க.
ஆ ரைட்.
உங்களுக்கு என்ன ப்ரொசீஜரோ அது அதன்படி அரசு விதிமுறைகளின்படி.
இது வந்து இந்த இடம் தானே, புறம்போக்கு இடம் தானே? இதில் யாரும் ஆக்கிரமிப்பு பண்ணலைல்ல?
ஆக்கிரமிப்புலாம் கிடையாது, இது ஒரு அரசாங்க இடம்.
இல்லை, எல்லாரும் சொல்லுவாங்க நம்ம வேலை செய்யும் போது இது எங்க இடம், எங்களுக்குள்ள வருது.
ஆ அதாவது சார், நீங்கள் பார்க்குறீங்க, காம்பவுண்டு போட்டிருக்கா பாருங்க, அதில் நீங்கள் ஒரு சுற்றுச்சுவர் பண்ணி கொடுங்க, அதை பண்ணி கொடுத்துருங்க.
ம் அதெல்லாம் ஓகே சாமி, பண்ணிடலாம் பண்ணிடலாம். நான் கேட்கறது வந்து ரெண்டு பேருக்குமே சாதகம் இல்லாமல் போகணும். இப்போ இப்படி வேலை ஆரம்பிக்கும் போது இது ஏன் இடமா இருக்குது, எப்படி தோன்றா வைக்கிறான்னு கேட்கக்கூடாது.
அந்த மாதிரி யாரும் கேட்கல. பொதுமக்களுடைய கோரிக்கைக்கு இணங்க தான் நம்ம அம்மா காரணத்தை கொண்டு வந்திருக்கோம்.
ரைட், அப்போ ரைட்டு தம்பி, இது ஒரு ஆள் பிடிங்க, இப்போ டேப் பிடிங்க. இது எவ்வளோ நீளம் இருக்குன்னு.
ஒரு ஆளாக பிடிச்சோமா சார். இப்போ தண்ணி வசதிக்கு என்ன சார் பண்ணுங்க?
தண்ணி வசதிக்கு போர் ஹேண்ட் பம்ப் என்ன போட்டு தர சொல்லுவோம்.
ஆ சரிங்க சார்.
ஹேண்ட் பம்ப் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரிங்க சார்.
ஹேண்ட் பம்ப் ப்ரொவிஷன் என்ன உட்பட்டு என்ன வேணுமோ நான்
ஒரு ஆள் பிடிக்கிறேங்க.
நம்ம நீலம் பண்பாட்டு மையம் சார்.
எஸ்டிமேட்டை போட்டு ஏடிக்கு இவங்ககிட்ட பிடிஓக்கு நான் கொடுத்துட்றேன். ம் அந்த கோரிக்கை மனுவை பேஸ் பண்ணி.
நாங்கள் வந்து இப்போ நீங்கள் மனு பார்த்தீங்கல்ல, அந்த நீலம் பண்பாட்டு மையம்னு சொல்லிட்டு டைரக்டர் பா ரஞ்சித் ஒரு அண்ணனுடைய அமைப்பு.
சரி சரி, சந்தோஷம். சரி சரி சரி.
நம்ம புதுக்கோட்டை உள்ள தோழர்கள்லாம் சேர்ந்து தான் அம்மா கவனத்துக்கு கொடுத்தோம். மனு கொடுத்து மாவட்ட ஆட்சியர் அம்மா அருணா அம்மா கவனத்துக்கு, அவங்க கவனத்துக்கு கொடுத்து தான் நீங்கள் வந்திருக்கீங்க.
ஆ ஆ அம்மா கவனம்னா யாரு? ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அது வந்து ரொம்ப மக்கள் வந்து ரொம்ப
அது நல்லா ஒட்டி பிடிங்க, அங்கிட்டு போக முடியாதோ?
ரொம்ப செஞ்சிருவோம்.
இந்த அங்கிட்டு போக முடியாதா சார்?
அதனால் அங்கே போக முடியாது, இங்கே தான் பொறுக்க முடியும்.
ம்
நீங்கள் தான் அந்த கல்லுக்கிட்ட போகணும்.
வணக்கம். இந்த இடையில ஆஃபீஸுக்கும் வீட்டுக்கும் இடையில ஒரு சைட்டில் நிற்கிறேன்.
விஜய் இப்படியா இருக்குங்க.
அம்மா,
சார்.
எவ்வளோ நாள் அந்த வீட்டில் இருக்கிய?
இந்த வீட்டில் தான் இப்போ
வருஷம் முடிச்சுட்டு தான் இருக்கா வருது.
இல்லை, வருஷம் மசூல் இல்லை, கட்டினது வந்து
அப்புறம்
25 வருஷம் இருக்குமா?
25 வருஷம் இருக்கும்.
கூட இருக்கும்,
இப்போ மழையிலே இப்படி தான் இதில் தான் இருக்கீங்களா?
கூட இருக்கும். இதுலேயே தான் இருக்கிறாங்க.
கூட இருக்கும் சார்.
இந்த வருங்க சார், இந்த பையன் விடுங்க சார்.
ஐயா விடா
ஆமாங்க சார்.
அம்மா
ஐயா, எதுவும் அதிகாரிக்கு ஏதாவது இது போல சூழ்நிலை இருக்கையில ஏதாவது மனு ஏதாவது கொடுத்து கொடுக்கலன்னு சொல்லக்கூடாதுமா.
ஆ
நம்ம அரசு அதிகாரிகள் நம்மளை தேடி வர்றவங்கன்னு இருக்காங்க.
ஆ
நம்ம போய் நம்மளுடைய பிரச்சனைகளை அரசுக்கு தெரியப்படுத்தினாதான் நடவடிக்கை எடுப்பாங்க.
ஆ ஆ ஆ
இப்போ பிடிஓ அவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. நம்ம
ஐயா, இது
ஆ
ஊருக்கு அம்மா, நம்ம ஊர் சுடுகாடு பிரச்சனைக்கு தண்ணி
கட்டி 50 வருஷத்துக்கு மேலே இருக்குங்க சார்.
ஆ ஆமாம் ஆமாம், அதெல்லாம் இல்லை.
வசதி சுற்றுச்சுவர்லாம் இல்லைல்ல, அதை நாங்கள் அரசுக்கு கோரிக்கை வச்சோம்.
ஆமாம். ஆ
அதனால தான் இப்போ அதிகாரி வந்து ஆய்வு பண்ணாங்க.
ஆ
ஆய்வு பண்ணி உங்களுக்கு ஒரு 15 லட்ச ரூபா ஒதுக்கி சுற்றுச்சுவர் கட்டுறாங்க,
ஆ
ஆ
அடிப்பைப்பு பண்ணி கொடுக்குறாங்க.
ஆ
சரி சார்,
நாங்கள் இந்த ஊரை சேர்ந்தவங்க கிடையாது, இந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க.
சரி.
நீலம் பண்பாட்டு மையம்னு ஒரு அமைப்பு.
ஆ
அந்த அமைப்புலேருந்து நம்ம மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை தெரிஞ்சுக்கிட்டு அதிகாரிக்கு மனு கொடுத்தோம். அதன் அடிப்படையில் வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
சரி சார்.
இப்போ உங்களுக்கு வந்து இப்போ காலனி வீட்டில் வசிக்கிறவங்க எத்தனை குடும்பம் இருக்கீங்க? இந்த மாதிரி ரொம்ப சேதமடைஞ்ச வீடு
அது 10-15 பேர்.
10-15 வீடு இருக்குல்ல, அந்த 10-15 வீடு நாங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். இதை கொண்டு போயிட்டு சம்மந்தப்பட்ட அதிகாரிக்கு அனுப்பிடுறோம்.
ஆ ஆ ஆ சரி சார்.
அதிகாரி வருவாங்க. நீங்கள் அந்த ஆதார் கார்டு, உங்களுடைய ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் அதை கொடுத்துட்டீங்கன்னா நம்ம அதிகாரிக்கு தெரியப்படுத்தி உடனே நடவடிக்கை எடுக்க சொல்லுவோம்.
சரி. ஆ
புரியுது?
சரிங்க சார்.
நம்ம அரசுக்கு சொல்லி நடவடிக்கை எடுப்பாங்க.
சரிங்க சார்.
இப்போ உள்ள மாவட்ட ஆட்சியர் வந்து இந்த உடனுக்குடனே நடவடிக்கை எடுக்கிறாங்க.
ஆ சரிங்க சார்.
அதனால இப்போ உங்களுடைய பிரச்சனை உங்களுக்கு தெரியாது,
ஆ சரி, ஆமாங்க சார்.
ஆமாம்,
நாங்கள் கொண்டு போய் சேர்த்துடுறோம்.
ஆ சரிங்க சார்.
இந்த மாதிரி மழை காலங்கள்ல ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டு வசிக்கிறாங்க அப்படிங்கிறத நாங்கள் தெரியப்படுத்திடுறோம்.
ஆ சரிங்க சார்.
தெரியப்படுத்தினதும் அவங்க வந்து உரிய நடவடிக்கை எடுப்பாங்க. ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
சரி சரிங்க சார்.
எங்களுக்கே ரொம்ப வருத்தமாக இருக்குமா.
ஏங்க சார், இந்த வீடும் அப்படியே உள்ளே டம்முன்னு ஒட்டு போயிருக்குங்க.
இந்த வீடுங்க, இந்த வீடு கலைஞர் வீட்டில் அப்போ ஒரு லோன் போட்டு
கலைஞர் வீட்டில்.
கலைஞர் பில்ல போட்டது.
கொடுத்தாங்க.
ஆ
ஆ இது ரெண்டும்
3000 போட்டு கொடுத்தாங்க. அப்போ கட்டினோம்.
ம்
கலைஞர் வீட்டில் போட்டது.
கீரனூரில் லோன் போட்டு கொடுத்தாங்க.
ம்.
அந்த அப்போ கட்டினது.
அந்த அது கையே தொடலை.
இவங்களுக்கு கல்யாணம் பண்ண வருஷம் 50 வருஷம் 60 வருஷம் இருக்கும் இந்த வீடு கட்டி, இந்த ரெண்டு
என்ன
ஐயா உங்களை வர சொன்னேன், ஏங்க வரல?
வீடும்.
கண்ணு கொஞ்சம் புரியாதுங்க சார்.
கண்ணுக்கு ஆப்ரேஷன் பண்ணேன்.
அப்படிங்களா? சரிங்க ஐயா.
ஆ ஆப்ரேஷன்
ஊரில் யாராவது முக்கியமான ஆள் கூட வரலையே எங்களே?
ஊரில் ஆளுங்கெல்லாம் எல்லாம் வேலைக்கு போயிருச்சுங்க. இனிமேல் தான் எல்லாம் ஒன்று ஒன்றுனா வரும்.
என்ன நல்லா வரும்.
அது சார், நீங்கள் சொல்கிற மாதிரி பெரிய
அதான் ஒன்று ரெண்டு பேர் வந்து
நான் இப்போ பகலாக இருந்தால் இப்போ வந்துடுவேன்.
தலையெல்லாம் ஒருத்தர் இல்லை, எல்லாம் சின்னஞ்சிறுசுங்க.
நம்ம இல்லை நம்ம மக்கள் எந்த ஊரில் இருந்தாலும் நாங்கள் போய் வேலை பார்ப்போம், அது ரைட்டு. ஆனால் இருந்தாலும் பாதிக்கப்பட்ட மக்கள்லேருந்து அதிகாரி வரும் பொழுது ஆய்வு பண்ணும் பொழுது வந்தாங்கன்னா
ஆமாம்,
பண்ண
கொஞ்சம் வேற என்ன?
அது கொஞ்சம் நல்லா இருக்கும். வேற ஒன்றும் இல்லை.
வரமாட்டாங்க.
ஏன்னா எங்களுக்கு சில விஷயங்கள் தெரியாது.
ஆமாம், சொன்னா தான்
ஆமாம்,
நாங்கள் சிரமப்பட்டு தான் இங்கேருந்து வந்தோம்.
தெரியும்.
கிட்டத்தட்ட ஒரு 45 கிலோமீட்டர்லேருந்து வந்திருக்கோம்.
ஆ சரிங்க சார்.
ஐயா அவர் எல்லாரும் தோழர்கள்லாம் இங்கேருந்து வந்துக்கிறோம்.
ஆ ஆ
அதனால் ஒன்றும் இல்லை. இப்போ நாங்கள் தெரியப்படுத்திடுறோம். வேறு ஏதாவது அடிப்படை கோரிக்கை ஏதாவது இருக்கா?
சரிங்க சார். அடுப்படி வந்து என்ன ஏதாச்சும் ஒரு ஆடு மாடு.
அறிவு வீடு வசதி தான் இல்லை. இந்த வரைக்கும் இந்த
ஏதாச்சும் ஒரு ஒரு இது
ரோடு இடம் இருக்குது, கொல்லை இருக்குது.
வந்து அவங்க லோனு வந்து இது பண்ணுவாங்க. அரசு கிட்ட கோரிக்கை வைங்க. இந்த ஆட்டுக்குட்டி மாட்டு லோனு இந்த மாதிரி ஏதாவதுன்னா மனு நிதி முகாமில்
ஆ ஆமாங்க சார். ஆ
சுத்தியா
மனு கொடுங்க.
ஆ
அதுக்கு தகுதி உங்களுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பாங்க.
இந்த துருவப்புறம் நிற்கிறாங்க சொல்லாங்க.
அங்கே சிமெண்ட் ரோடு போடுது, அதில் கொல்லை இருக்குது.
ஏங்க சார், அந்த மரம் ரொம்ப டேமேஜாக
அதில் கொல்லை கண்ணு
அம்மா,
இருக்குது.
ஆப்ரேஷன் பண்ணி.
நாங்கள் வந்து அரசு அதிகாரி கிடையாது.
என்ன எப்போ
நாங்கள் வந்து ஒரு நீலம் பண்பாட்டு மையம்னு ஒரு அமைப்பு.
யாருக்கு?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அரசு நம்மளுடைய பிரச்சனையை இப்போ நீங்கள்லாம் போக முடியாது, போய் மனு
ஆ
ஆமாம்.
கொடுக்க முடியாதுங்கிறதுனால
ம்
ஆமாம், முடியாது.
உங்களுடைய கோரிக்கையை ஏற்று நம்ம போய் சொல்கிறோம்.
ஆமாம் சார்.
அதன் அடிப்படையில் வந்து பார்க்குறாங்க.
சரி.
இது எல்லாமே எங்களுடைய அமைப்பு நீலம் பண்பாட்டு மைய இயக்குனர் ப. ரஞ்சித்துன்னு இருக்காங்க. அவங்க வந்து நம்ம
ம்
ஆ
மக்களுக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், இந்த மாதிரி தீண்டாமை பிரச்சனை, வன்கொடுமை பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குதுல்ல,
ஆ எப்போ போவோம்?
ஆமாம் ஆமாம்.
அடிப்படை கோரிக்கை, இது மாதிரி விஷயத்துக்கு அவங்க சொல்லி
ஆ
அவங்க அவங்க சொன்னாக்கா அதை
நாங்கள் செய்கிறோம். வேற ஒன்றும் இல்லை.
சரி.
பண்பாட்டுக்கு அவங்க பண்ணி கொடுப்பாங்க, வேறு ஒன்றும் இல்லை.
சரிங்கம்மா, ரொம்ப சந்தோஷம். உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
சரி சார்.
நாங்கள் அவசியம் தெரியப்படுத்திடுறோம்மா.
சரி.
ரொம்ப நன்றி, வணக்கம்மா.
ஆ.
பார்த்துட்டு வந்துடலான்ட்டு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது அப்படி நான் நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா சனிக்கிழமை மீட்டிங் இருக்காது, அன்றைக்கி வந்து பக்ரீத்தா இருக்குது. அந்த ஒரு பயம் இருந்துச்சு, மீட்டிங் போட்டுருவாங்களோன்னு பயம் இருந்துச்சு. அது வந்து இப்போ நம்ம எப்போனாலும் வந்துட்டு போய்க்கலாம். மத்தியானத்துக்கு மேலே நான் கிளம்பி நான் போயிட்டு பார்த்துட்டு வந்துக்கிறேன். சனிக்கிழமை நான் இப்போ அது மாதிரி வச்சுக்கிறேன். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு பார்த்துக்குவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம் இருக்கு
இங்கிட்டு புரியுண்ணே. இந்த இங்கிட்டு வாங்கினேன், இந்த பேலன்ஸ் அங்கேருந்து முடிச்சு.
யாராவது டிரைவருக்கு அரேஞ்ச் பண்ணி ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி வா, பேசிக்கலாம் பேசிக்கலாம். ஓகே, சரிடா சரிடா, thank you thank you thank you.
கொஞ்சம் வந்து நீங்கள் கோரிக்கையை ஏற்று உடனடியாக வந்து ஆய்வு மேற்கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
இது உடனே இல்லை, ரொம்ப கொஞ்சம் லேட்டு. உண்மையிலே இல்லை, கொஞ்சம் லேட்டு தான். நீங்கள் எங்களுக்கு பல டைட் வேலையாகவும் இருக்கும் தம்பி.
சொன்னல சார்.
இந்த ஒரு எல் ஷேப் மட்டும் பிடிங்க தம்பி, அந்த பக்கம் போகக்கூடாது, நம்ம கவர் பண்ண முடியாது அங்கிட்டலாம்.
ஏன்னா சார் இப்போ அரசாங்கம் வந்து சில
ம் உங்களுக்கு தான் ஒரு அதான் ஹேண்ட் பம்ப்னு எழுதிடுறேன், ஒரு எஸ்டிமேட்டு காம்பவுண்ட் வால்.
சரி சார், சரி.
இது இப்போதைக்கு பேசிக் ஃபர்ஸ்ட் இதுதான்.
சார் சார் கொஞ்சம் விடுங்க, கொஞ்சம் விடுங்க. ஆ
ஏன்னா நீங்கள் வந்து ஒரு அரசு ஊழியராக இருக்கீங்க.
ஏய் இப்போ பிடிங்க, இப்போ பிடிங்க.
உடனே இப்போ நாங்கள் கொடுக்குற மனுவுக்கு நடவடிக்கை எடுக்கிறது இல்லை.
ம் ம்
உள்ளதை சொல்லிடுறேன். நான் முதல் முறையாக கொடுத்து இப்போ அம்மா உத்தரவு போட்டு நீங்கள் வந்திருக்கீங்க.
சரி, நான் எஸ்டிமேட்டை போட்டு கொடுத்துருவோம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஒன்றும் ஐயோ, அது சக்ஸஸ் ஆனால் தான், அது சக்ஸஸ் ஆனால் தான் சார் ரொம்ப சந்தோஷம்.
நான் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி அதிகாரிகள் வந்து துரிதமாக நடவடிக்கை மேற்கொள்ளும் போது இன்னும் அடுத்தடுத்து இல்லை அடுத்தடுத்து மக்களுக்கு பணி செய்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும்.
இது துரிதம் கிடையாது. ஆ உற்சாகம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா அமைப்பு ரீதியாக நிறையா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க மாவட்டம் முழுவதும்
ம்
இப்போ இதே மாதிரி எல்லாரும் அதை செய்ய
நீல பண்பாட்டு மையம் சார்பாக.
நல்ல ஆ
மாட்டாங்க. எல்லாரும் அதை செய்ய மாட்டாங்க. பார்ப்போம் செய்வோம் அப்படிங்கிற.
இல்லை, அப்படி இப்போல்லாம் நம்ம தட்டி கழிச்சு போக முடியாது.
ம்.
எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குது. அதிகாரிகள் யாரும் எங்களுக்கு மேலே அதிகாரிகள் வந்து விட்டுற மாட்டாங்க.
பிடிஓ சார் ஐயா வேலு ஐயா கவனத்துக்கு சென்றிருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
ஆஹா சரி சரி சரி.
அவரும் வந்து ஓரளவு நல்லா மக்கள் பணியை செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு பேசிட்டு வர்றாங்க, பொதுமக்கள் பேசிட்டு வர்றாங்க.
ஆ சூப்பர் சூப்பர்.
அம்மா மாவட்ட ஆட்சியரை பொறுத்தவரையும் பொதுமக்கள் கொடுக்கக்கூடிய மனுக்களுக்கு உடனுக்குடனே தீர்வு.
ஆ நல்லா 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 நல்லா, கண்டிப்பாக கண்டிப்பாக வந்துட்டு பார்த்துக்குவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பொதுமக்கள் கொடுக்குற மனுவுக்கு.
ம் இங்கிட்டு
இங்கிட்டு பிடிங்கண்ணே. இந்த இங்கிட்டு வாங்கண்ணே. இந்த பேலன்ஸ் அங்கேருந்து முடிச்சு.
யாராவது டிரைவருக்கு அரேஞ்ச் பண்ணி ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி வா, பேசிக்கலாம் பேசிக்கலாம். ஓகே, சரிடா சரிடா, thank you thank you thank you.
கொஞ்சம் வந்து நீங்கள் கோரிக்கையை ஏற்று உடனடியாக வந்து ஆய்வு மேற்கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
இது உடனே இல்லை, ரொம்ப கொஞ்சம் லேட்டு. உண்மையிலே இல்லை, கொஞ்சம் லேட்டு தான். நீங்கள் எங்களுக்கு பல டைட் வேலையாகவும் இருக்கும் தம்பி.
சொன்னல சார்.
இந்த ஒரு எல் ஷேப் மட்டும் பிடிங்க தம்பி, அந்த பக்கம் போகக்கூடாது, நம்ம கவர் பண்ண முடியாது அங்கிட்டலாம்.
ஏன்னா சார் இப்போ அரசாங்கம் வந்து
ம் உங்களுக்கு தேவை ஒரு அதான் ஹேண்ட் பம்ப்னு எழுதிடுறேன், ஒரு எஸ்டிமேட்டு காம்பவுண்ட்
சரிங்க சார்,
அதை விட்டுருங்க விட்டுருங்க சார்.
வால். இது இப்போதைக்கு பேசிக் ஃபஸ்ட் இதுதான்.
சார் கொஞ்சம் விடுங்க, கொஞ்சம் விடுங்க. ஆ
ஏன்னா நீங்கள் வந்து ஒரு அரசு ஊழியராக இருக்கீங்க.
ஏய் இப்போ பிடிங்க, இப்போ பிடிங்க.
ஆ
உடனே இப்போ நாங்கள் கொடுக்குற மனுவுக்கு நடவடிக்கை எடுக்கிறது இல்லை.
ம் ம்
உள்ளதை சொல்லிடுறேன். நான் முதல் முறையாக கொடுத்து இப்போ அம்மா உத்தரவு போட்டு நீங்கள் வந்திருக்கீங்க.
சரி, நான் எஸ்டிமேட்டை போட்டு கொடுத்துருவோம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஒன்றும் ஐயோ, அது சக்ஸஸ் ஆனால் தான், அது சக்ஸஸ் ஆனால் தான் சார் ரொம்ப சந்தோஷம்.
நான் வந்து எங்களுக்கு இந்த மாதிரி அதிகாரிகள் வந்து துரிதமாக நடவடிக்கை மேற்கொள்ளும் போது இன்னும் அடுத்தடுத்து இல்லை அடுத்தடுத்து மக்களுக்கு பணி செய்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும்.
இது துரிதம் கிடையாது. ஆ உற்சாகம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா அமைப்பு ரீதியாக நிறையா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க மாவட்டம் முழுவதும்
ம்
இப்போ இதே மாதிரி எல்லாரும் அதை செய்ய
நீல பண்பாட்டு மையம் சார்பாக.
நல்ல ஆ
மாட்டாங்க. எல்லாரும் அதை செய்ய மாட்டாங்க. பார்ப்போம் செய்வோம் அப்படிங்கிற.
இல்லை, அப்படி இப்போல்லாம் நம்ம தட்டி கழிச்சு போக முடியாது.
ம்.
எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குது. அதிகாரிகள் யாரும் எங்களுக்கு மேலே அதிகாரிகள் வந்து விட்டுற மாட்டாங்க.
பிடிஓ சார் ஐயா வேலு ஐயா கவனத்துக்கு சென்றிருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
ஆ ஆ சரி சரி சரி.
அவரும் வந்து ஓரளவு நல்லா மக்கள் பணியை செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு பேசிட்டு வர்றாங்க, பொதுமக்கள் பேசிட்டு வர்றாங்க.
ஆ சரி, சூப்பர் சூப்பர்.
அம்மா மாவட்ட ஆட்சியரை பொறுத்தவரையும் பொதுமக்கள் கொடுக்கக்கூடிய மனுக்களுக்கு உடனுக்குடனே தீர்வு.
ஆ நல்லா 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 நல்லா, கண்டிப்பாக கண்டிப்பாக.
பொதுமக்கள் கொடுக்குற மனுவுக்கு.
இல்லை, வேலை பார்த்த காசு பாதி பேத்துக்கு ஏறலை.
ம்
இந்த வீடு இல்லாதவங்களுக்கு இந்த என்ன சொல்றது, இந்த பழுது பார்க்கறதுக்கு ஒரு சில பேர்த்துக்கு பார்த்தவங்களுக்கு ஏலம் பார்த்துட்டு இருக்காங்க, பார்க்கறது இல்லை.
ம் எத்தனை வீடு பழுது பார்க்க வேண்டியது இருக்குமா?
பழுது பார்க்க வேண்டியெல்லாம் எங்கள் வீடெல்லாம் ரொம்ப டேமேஜ் சார். நான் எக்ஸ்ட்ரா இந்த வீடு ஒரு 2-3 வீடு இல்லை, இதில் இந்த திட்டத்தில் வந்திருக்கு.
எத்தனை வீடு? ம் வேறு சாலை வசதி, குடிநீர் வசதி.
வந்துருக்கு. குடிநீர் வசதி வந்து உப்பு தான் சார். முன்னாடி நல்லா இருந்துச்சு, இப்போ இந்த இது மட்டும் தான்.
உண்மையாங்கய்யா?
ஆமாம் ஆமாம் சார்.
உப்பா? சாலை வசதி, குடிநீர் வசதி, தெருவிளக்கு,
சாலை தெருவிளக்கெல்லாம் இல்லைங்க சார்.
மயான வசதியெல்லாம் இப்போ நீலம் பண்பாட்டு மையம் சார்பாக கோரிக்கை வச்சுருக்கோம்.
அதெல்லாம் ஆமாம், அதெல்லாம் மோட்டரெல்லாம் ரொம்ப நாளாச்சு சார் கெட்டு போய்.
மயானத்துக்கு, உங்கள் நம்ம ஊர் மயானத்துக்கு, நம்ம மயானம்லாம் தெரியுங்களா? சுடுகாடு.
தெரியும் சார் எனக்கு.
சுடுகாடுக்கு அடிப்படை கோரிக்கைக்கு தண்ணி வசதி, அடிப்பைப்பு, சுற்றுச்சுவர் இதெல்லாம் இல்லை.
ம் இல்லை சார், எந்த எதுவும் இல்லை.
அதுக்காக கோரிக்கை வச்சுருக்கோம். அதிகாரி வந்திருக்காங்க அதை பார்க்கறதுக்கு, ஆய்வு பண்ணுறதுக்காக.
சரிங்க சார், சரிங்க. இந்த அவங்க தலைவருக்கு ஃபோன் அடிக்கிறேன் சார்.
வர சொல்லுங்கம்மா. வேற என்னம்மா? வேற வேற அடிப்படை கோரிக்கை எல்லாமே சிறப்பாக இருக்கா?
அதெல்லாம் ஒன்றும் கோரிக்கை இன்னும் சரியில்லை. எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணணும், எல்லாம் பண்ணணும்.
ஆ.
என்னென்ன பண்ணணும்?
என்ன எங்களுக்கு எந்த ஒரு வசதியும் இல்லை பண்ணணும் அப்படின்னாக்க என்ன?
அதாங்கய்யா, வசதி இல்லைன்னா சாலை வசதி, குடிநீர் வசதி, வீட்டு மனை பட்டா, இல்லை வீட்டில் வந்து ஏதாவது பல காலனி வீடுகள் பழுது பார்க்க வேண்டியது, இல்லை புதுசாக ஒரு வீடு வேணும், ஏதாவது அடிப்படை கோரிக்கை இருக்குல்ல, இல்லை அங்கன்வாடி வேணும், ஏதாவது ஒன்று வேணும்ல, அரசு சார்ந்த ஏதாவது ஒரு கோரிக்கை.
தெருவிளக்கு.
ஆமாம்,
என்னென்ன வேணும்?
நீங்கள் சொன்னால்.
ஹலோ.